அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது, மார்கழி பதிமூன்று டிசம்பர் இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை அஷ்டமி திதி நண்பகல் பனிரெண்டு மணி அளவு வரை, அதன் பிறகு நவமி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று காலை எட்டே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். வரியான் நாமயோகம் பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாளில் ஜோதிட தகவலில் திருமண பொருத்தம் பற்றி நம்ம பார்க்கறத தொடரலாம். திருமண பொருத்தம், இந்த பொருத்தம் பார்க்கறதுல பற்றி நம்ம கடந்த சில நாட்களாக பேசிக்கொண்டிருக்கின்றோம். நிறைய மெத்தட்ஸ்லாம் இது ஃபாலோ பண்ணுறோம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வழிமுறையை கையாளுறாங்க. அதனால தான் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். தனிப்பட்ட முறையில் திருமண பொருத்தம் அப்படின்னு சொன்னாலே இது போல் ஒரு ஜாதகத்தை தேர்ந்துட்டால் அவ்வளோதான், லைஃப் எங்கேயோ போயிடும், எல்லாமே கிடச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த விஷயத்தை நேற்றைக்கு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மிக முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்படி ஒரு பொண்ணை கட்டினதுனால்தான் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கல்யாணம் ஆன புதுசில் கூட இல்லை, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் கழிச்செல்லாம் பேரம் பேத்தியெல்லாம் எடுத்து பிறகு கூட சொல்லி கேட்டதுண்டு. இதே தான் அந்த சைடும், இவரை கட்டி நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் நிம்மதியாக இல்லை, நான் வாழ்க்கையில் எடுத்த தவறான முடிவு இது அப்படின்ற மாதிரி பெண்கள் அவ்வளோ சீக்கிரமாக ஓப்பன் அப் ஆகி வெளியில் பேச மாட்டாங்க. ஆனால் அவங்க அப்படி சொல்லக்கூடிய விஷயங்களும் இருக்கும். அப்போது நம்ம என்ன நினைக்கிறோன்னு சொன்னால், ஒருத்தரை திருமணம் பண்ணுறதுக்குனால நம்ம கஷ்டப்படுறோம், வேற ஒருத்தரை பண்ணியிருந்தால் நல்லா இருப்போம் அப்படின்ற மாதிரி பொருளாதார ரீதியாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த ஒரு விஷயமாக வேணாலும் இருக்கலாம். ஆசை அபிலாஷைகள், ஆசாபாசங்கள், விருப்பு வெறுப்புகள், லட்சியங்கள், குறிக்கோள்கள், படிப்பு, வேலை, தொழில், இப்படி எந்த ஒரு விஷயமா வேணாலும் இருக்கலாம். அப்படி கிடையாது. அந்த லைஃப் பார்ட்னர்னு சொல்கிறோம், ஒரு துணை கிடைக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறோம், அவ்வளோதான். அதுக்காகத்தான் திருமணம் பண்ணிக்கிறோம். தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்கு பிரஜோற்பத்தி பண்ணி அடுத்து இந்த உலகம் இயங்கணும்னு சொன்னால் குழந்தைகள் பிறந்து கொண்டு இருக்கணும். அதற்காக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு ஆதரவாக இருந்து கை கொடுத்து நம்ம பயணிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால தான். அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கும்போது ஒருத்தரால் பேலன்ஸ் பண்ண முடியாதப்போ இன்னொருத்தர் கொஞ்சம் அதிகமாக பிடிச்சி அவங்கள அழைச்சிட்டு போகணும் அப்படின்ற விஷயத்தை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். எப்போதுமே தூக்கி சுமக்கணுன்ற விஷயத்தை எதிர்பார்க்க முடியாது. அப்படி செஞ்சால் அவங்களும் தளர்ந்து போயிடுவாங்க இல்லையா? அதனால் மிகச்சரியான புரிதல் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் பிறக்கும்போது நம்முடைய விஷயங்கள் அனைத்தும் தீர்மானம் செய்யப்பட்டு விட்டது. அதுதான் நம்முடைய ஜாதகம். ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கொள்ளும் போது எதெல்லாம் மைனஸோ அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கான விஷயம், எதெல்லாம் ப்ளஸ்ஸோ அதை டெவலப் பண்ணுறதுக்கான விஷயம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொண்டா அந்த திருமண வாழ்க்கைன்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி என்பர்களே, இன்றைய நாள் தொடர்ந்து சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்கார், சனியோடு தான் சேர்ந்திருக்கார். என்ன ஒரு மாற்றம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு சந்திரன் வந்து சனியுடைய நட்சத்திரத்தில் இருந்தார். இன்று காலை எட்டே முக்கால் மணி அளவு வரைக்கும் இருந்துட்டு அதன் பிறகு புதனுடைய நட்சத்திரத்திற்கு சந்திரனாகப்பட்டவர் வந்து விடுகிறார். அதனால் இன்றைய நாள் என்ன ஆகும்னு சொன்னால், அந்த சந்திரன் சனியோடு சேர்ந்திருந்தாலும் குருவுடைய வீட்டில் இருந்தாலும், சந்திரனுக்கு வீடு கொடுத்த குரு புதன் வீட்டில் இருக்கார். அந்த சந்திரனுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் புதன் தான். அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் கிளவராக இருப்பீங்க, கல்வி அனுகூலமாக இருக்கும், சரியான முடிவுகளை எடுக்க முடியும், புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்த முடியும், தாய்மாமன் வழியில் உங்களுக்கு நல்லது நடக்கும், சகோதரர்களோடு வந்து மிக சரியாக விஷயங்கள் நடக்கும், உங்களுடைய பேச்சு, விளையாட்டு, பொழுதுபோக்கு, பிஸ்னஸ்ஸு, கூட பிறந்தவங்களோட சேர்ந்து என்ன பண்ணுறீங்களோ அது நல்லா போகும். அப்படியாக பலன்களை இன்றைக்கு சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் படிக்கிறதுக்காக வெளிநாடு போகணும்னு சொன்னால் அதற்கான முயற்சியை செய்யலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இப்போ நீங்கள் பிழைக்க வந்த இடத்துல செட்டிலாக ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அங்கே ஒரு வீடு வாங்கலாமா அப்படின்னா அதற்கான முயற்சியை செய்யலாம். கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைக்கு முடிந்த அளவிற்கு கட்டுப்பாடு, தன்னடக்கம் இதை வந்து கை கடைபிடிக்கிறது, கை கொள்வது ரொம்ப நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு உங்களுடைய கல்விக்கான உத்தியோகம் கிடைக்கப் போகிறது. பிஸ்னஸில் எந்த அளவிற்கு முதல் போட்டிங்களோ அதுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து வர ஆரம்பிக்க போகிறது. பரவாயில்ல, நம்ம இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தது கரெக்டு தான், இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண பண்ணியிருந்தாலும் கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கட்டாயம் நம்ம செட்டில் ஆகிடுவோம். அதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு தோன்றும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம இவ்வளோ பாடுபட்டு உழைத்தாலும் கூட நம்ம வீட்டுக்கோ அல்லது வேறு யாருக்கோ கூட இவ்வளோ வேலை பார்த்ததில்ல, இந்த கம்பெனிக்கு வந்து நம்ம இப்படி உழைச்சி கொட்டுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான பலன்களை தெரிய ஆரம்பிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உயரதிகாரி பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல உறுதியோடும் வைராக்கியத்தோடும் இன்றைக்கு காணப்படுவீங்க. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை அடையக்கூடிய ஒரு விஷயம் ஓகே தான், ஆனால் அது இம்மீடியட்டாக பண்ணணும்னு அவசரப்படக்கூடாது. பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்றதை நினைத்து கொண்டால் போதுமானது. மிதுனராசி அன்பர்களே, கடமை உணர்வோடு காணப்படுவீங்க. இன்றைக்கு பொறுப்பாக செயல்படுவீங்க. பொதுவாக நீங்கள் வந்து ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே அடுத்த வேலையை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ரெண்டு முகம் காட்டுறதுன்ற மாதிரி நீங்கள் செயல்படுவீங்க. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எடுத்த வேலையை செஞ்சு முடிக்கணும் ஃபஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்தி படிக்கிறது, வேலை பார்க்குறதுன்றது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பழைய விஷயங்களை முழுக்க முழுக்க தவிர்க்கிறது நல்லது.
ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் கடன் உதவி செஞ்சோ வேறு உதவியை செஞ்சோ கூட அவங்க ரிட்டர்ன் பண்ணலை, ஆனால் அது பெருந்தொகை இல்லை, அதனால் உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னா சரி போட்டோம் அப்படின்னு அப்படியே கூட அதை விடலாம். இப்படி பழைய விஷயங்கள் ஏதோ ஒன்றை பிடித்து கொண்டு நீங்கள் அதிலேயே பயணிக்கிறதை தவிர்க்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு திருப்தியாக இருக்கும். இன்றைய நாள் வந்து சாப்பிட்றீங்கன்னா அந்த உணவு வந்து பிடிச்சி சுவையாக இருக்கும், நல்ல தூக்கம் வரும், நல்லா ட்ராவல் செய்யக்கூடிய அந்த ஒரு வாகன யோகம், அந்த சௌகரியங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்கள் வேலையில் யாராவது குற்றம் குறை கண்டுபிடித்தா ரொம்ப நன்றி, thanks, நீங்கள் சொன்னீங்க, நான் திருத்திக்கிறேன் அப்படின்ற ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக உங்களுக்கு கொடுக்குற மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு இருக்கின்றது. குடும்ப நபர்கள் மீது உங்களுடைய அன்பை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நாள்னு கூட சொல்லலாம். பிரிந்தவர்கள்னா சண்டை சச்சரவு பிரிவினை அப்படின்றது கூட கிடையாது. படிப்புக்காக வேலைக்காக வெளியூர் போயிருக்காங்க, ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி வராங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். கணவன் மனைவி கூட சரி, மனைவி வந்து அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அல்லது அவங்க வீட்டில் பேரண்ட்ஸை பார்த்துக்கிறதுக்கு உடம்பு சரியில்லை போயிருக்காங்கன்னா எல்லாம் சரியாகி திரும்பி வருவாங்க. அந்த குழந்தைகள் வந்து ஹாஸ்டலில் வெளியூர்லலாம் படிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஃபேமிலிக்கு இந்த குடும்பத்திற்கு வருவாங்க, விடுப்பு கிடச்சி ஓய்வு கிடச்சி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆனந்தமாக குதூகலமாக இருக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் என்ன திட்டமிடுறீங்களோ அதை நோக்கி பாடுபடுற வரைக்கும் உங்களுடைய பொறுப்பு, பலன் இறைவன் கையில் இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்காங்க. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு இருக்குது, நல்ல பெயர் கிடைக்கும், இன்றைய காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு படிக்கக்கூடிய யோகம், ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய நாளில் சிறப்பாக இருக்குது. சிம்மராசி அன்பர்களே, எட்டில் சந்திரன் இருக்கார், சந்திராஷ்டம தினம். எட்டில் சனி சந்திரன், அந்த சந்திரன் புதன் சாரம் வாங்கி இருக்கிறதுனால உங்களுக்கு உள்ளுணர்வோ அல்லது உங்களுடைய அனுபவம், உங்களுடைய படிப்பு அறிவோ ஏதோ ஒன்றை உங்களுக்கு காண்பிக்கும். அதை புரிந்து கொள்ளும்போது இந்த நாள் சௌகரியமாக இருக்கும். அதை மீறி நீங்கள் வந்து எதில் நஷ்டம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ, எது வருத்தம் தருமோ அதுக்குள்ளே போகிறீங்கன்னு சொன்னால் தான் கொஞ்சம் இன்றைக்கி சந்திராஷ்டமம் எனக்கு வந்து சாதகமாக இல்லைன்னு சொல்கிற மாதிரியான நிலை இருக்கும். அதனால் சகுனங்களை, நிமித்தங்களை, உள் உணர்வை உணர்ந்து செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருந்ததுன்னு சொன்னால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது, உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வது, படிப்பது, கோவில் குளங்களில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் யாராவது ஒருத்தர் உங்களால் சந்தோஷப்படுறாங்க, திருப்தி அடைகிறாங்க, பயத்திலிருந்து கவலையிலிருந்து விடுபடுறாங்க, அதுக்கு நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணீங்க, ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லை உட்காந்து பேசுனீங்க, ஒரு ஆறுதல் தான் ஒருத்தர் சொன்னீங்கன்னா கூட அது கூட மிகப்பெரிய பலனாக உங்களுக்கு திரும்ப வரும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விதிகளுக்கு உட்பட்டு நடக்கணும். தகுதி, அதாவது கல்வி, உயர் பதவி, பெரும் பொருள் கொண்டவர்களிடத்தில் கொஞ்சம் கட்டுப்படுவதற்கு தயாராக இருக்கணும்.
கன்னிராசி என்பர்களே, இந்த நாள் திருமண விஷயங்களில் அனுகூலமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் ஒரு வீடு வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாம் தோதாக அமையக்கூடிய அம்சம் இந்த நாளில் பிரகாசமாக தெரிகிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு கடன் தேவை, உதவி தேவை அப்படின்னு சொன்னால் அது ஒரே இடத்துல கிடைக்கும்னு நம்பாமல் ஒரு ஒரு சமயத்தில் ரெண்டு இடத்துல முயற்சிக்கிறது நல்லது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் குதூகலமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும், சந்தோஷம் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் யாரோடு சேர்ந்து இருந்தால் நல்லது நினைக்கிறீங்களோ அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். பிடிச்ச நண்பரோடு பொழுதுபோக்கலாம். கணவன் மனைவி சேர்ந்து வெளியிடங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்கு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். பெற்றோரை அழைத்து கொண்டு கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரலாம். நண்பர்களோடு விளையாடலாம். இப்படியான விஷயங்கள் நடக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் வந்து முடிந்த அளவிற்கு எதிர்மறையான விஷயங்கள்லிருந்து விடுபட்டு இருக்கணும். உணர்ச்சி வசப்படுவது அப்படின்னு சொல்லக்கூடியதை, சட்டென்று கோபப்படுவது, முன் கோபம், மூக்கு மேலே கோபம் வரும் அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுறது, கம்மி பண்ண முயற்சிக்கிறது நல்லது. துளாராசி அன்பர்களே, நான் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணுவேன், அதுதான் எனக்கு பிடிச்சது, வேலைக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க இன்றைய நாளில் உட்கார்ந்து எழுதுங்க. என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, எவ்வளவு முதலீடு போடணும், அது எவ்வளோ நாளில் வந்து உங்களுக்கு செட்டில் ஆகும், அதுலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், அதுக்கு எவ்வளோ கடன் தேவை, உங்களால் எவ்வளோ போட முடியும், அதில் ரிஸ்க் ஃபேக்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் உட்காந்து எழுதுனீங்கன்னா இன்றைக்கு எல்லாமே ஞாபகமாக உங்களுக்கு எழுத முடியும். அதிலிருந்து ஒரு முடிவுக்கு வருவது மிகச் சரியாக இருக்கும். அதே போல் திருமண விஷயத்திலையும் கூட இன்றைய நாளில் நீங்கள் சிறப்பாக முடிவை எடுக்க முடியும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கடன் தேவைன்னா நீங்கள் வாங்கிறதுக்கான முயற்சியை செய்யலாம். ஆனால் கடன் கொடுக்கறத இன்றைக்கு தவிர்க்கணும். ஒருவேளை கடன் கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா கூட நாளை நாளை மறுநாளில் அதை கொடுக்குற மாதிரி ஒரு ரெண்டு நாள் கழித்து கொடுக்கறது நல்லது. அப்படி இல்லைன்னு சொன்னால் எதிர்பாராமல் கொடுத்துடலாம். எனக்கு அவங்க கொஞ்சம் லேட்டாக கொடுத்தா கூட பரவாயில்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை நினச்சிட்டு நீங்கள் கொடுக்கலாம். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு வீட்டுக்கு ஹோம் லோன், வீட்டு கடன் தேவைன்னு சொன்னால் இன்றைய நாளில் முயற்சிகள் செய்யலாம். ஆபரணங்கள் வாங்கணும்னு சொன்னால் போய் பார்க்கலாம், நல்லதாக அமையும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் தவறான முடிவுகளை எடுத்து விடக்கூடாது. நீங்கள் மருத்துவர் இடத்துல போகிறீங்க, அவருடைய அறிவுரைப்படி ஒன்றை செய்கிறீங்கன்னு சொன்னால் திடீர்னு அதை ஸ்டாப் பண்ணிடுறதோ அல்லது நீங்களாகவே கொஞ்சம் டோசேஜ் அதிகம் பண்ணுறதோ இது போன்ற விஷயங்களை இன்றைக்கு தவிர்க்கணும். எப்பயுமே தவிர்க்கணும். இன்றைக்கு ஸ்பெசிஃபிக்காக தவிர்க்கிறது நல்லது.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பூர்வீகம் பற்றிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். மூதாதையர்கள் முன்னோர்கள் பற்றிய கிரகமாக சனியை சொல்லுவோம். அவர் ஐந்தில் இருக்க. ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த தந்தை வழி உறவினர்கள் கூட பிறந்தவங்களை பற்றி சொல்லக்கூடிய சந்திரன் அவரோடு சேர்ந்திருக்கார். அதனால் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு பழைய எண்ணங்கள் உண்டாகும். நீங்கள் பிறந்த ஊருக்கு போகணும், அங்கே இருக்கக்கூடிய உங்கள் வீட்டை பராமரிக்கணும், அங்கே நிலபுலன்கள்லாம் இருக்குன்னா அதில் ஏதாவது செய்யலாமா, இப்படிப்பட்ட எண்ணங்கள் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தர்ம காரியத்திற்காக பணம் செலவு செய்வீங்க, அல்லது நேரம் செலவு செய்வீங்க, அல்லது உடல் உபகாரம் ஒத்தாசை செய்வீங்க. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்திகரமாக எதிர்பார்த்த மாதிரி நல்ல பணம் வந்து சேரும், வேலை கிடைக்கும், வேலையில் நல்ல அனுகூலமான நிலைகள் உண்டாகும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரியாத விஷயங்களுக்குள்ளே என்ட்ராகக்கூடாது, செய்யக்கூடாது, அதுக்குள்ளே நீங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அப்படி எடுக்க வேண்டிய நிலை இருந்தால் நிபுணர்களிடத்தில் கலந்து பேசி முடிவெடுக்கிறது நல்லது. தனுர் ராசி என்பர்களே, இன்றைக்கு வளர்ச்சி முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இன்றைய நாள் வந்து ஏற்றம் பெறப் போகிறீர்கள். வீடு வாகனம் அமையக்கூடிய காலம்னு இந்த காலத்தையே சொல்லலாம். இன்றைய நாள் அதற்கான முயற்சியை போய் பண்ணுறீங்கன்னு சொன்னால் நல்லதாக அமையும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தந்தையுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக எதையும் முயற்சிக்கலாம். தந்தையுடைய அறிவுரை, வழிகாட்டுதல், இதன் மூலமாக நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் அது நடக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அம்மா கிட்ட, கல்யாணம் ஆனவங்க ஆண்களாக இருக்கும்போது மனைவி இடத்துல, பெண் குழந்தை இருந்தால் அந்த குழந்தை இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க, அவங்கள கூட்டிகிட்டு போய் ஒன்று ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமானவர்களாக இருப்பாங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தவறவிட்ட விஷயங்கள், கைவிட்டு போனது, அதிலிருந்து அதெல்லாம் மீட்கக்கூடிய விஷயங்களை செய்யலாம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து சமயோசிதமாகவும் சாமர்த்தியமாகவும் நடந்து கொள்ள முடியும். குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க முடியும். வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய தடை, இடையூறுகள், சிக்கல்களை சரி செய்ய முடியும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க வேலையாட்கள் வந்து ஒத்துழைக்கலைன்னு சொன்னால் அவங்களிடத்துல இதமாக பதமாக பேசி சலுகைகள்லாம் கேட்டு முடிந்ததை செய்கிறேன்னு சொல்லி அவங்கள வந்து விசுவாசமிக்க நல்ல சுறுசுறுப்பான உற்சாகமான வேலையாட்களாக உங்களால் மாற்ற முடியும். உத்திராடத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் அரசு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகளை நிறைவேற்ற முயற்சிகள் செய்யலாம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் பரிசு பொருட்களை பெறுவது, வாங்குவது, கொடுப்பது இந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. வீட்டை அழகுபடுத்தக்கூடிய பொருட்கள் வந்து கண்ணில் தெரியும், அதை வாங்கக்கூடிய ஆசையானது ஏற்படும், வாங்கலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிரச்சனையான விஷயங்களை சரி பண்ணணும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கருவிகளை சர்வீஸ் பண்ணுறது, வீட்டில் ஏதோ போனது வந்ததெல்லாம் சரி பார்த்து செப் பண்ணிடுறது, இதற்காக செலவுகள் செய்வீங்க. ஆனால் செஞ்சு முடித்த பிறகு அது அழ அழகாக இருக்கும், உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் குடும்ப நபர்கள் சம்பந்தமாக ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். வேலையை விட்டு தான் ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷனில் கூட கண்டினியூ பண்ணுறதுக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா அப்படின்னு உட்கார்ந்து யோசிக்கலாம். ஒரு சொத்தை வந்து விற்று தான் ஆகணுன்ற ஒரு நிலைக்கு வந்தவர்கள் கூட கடைசியாக ஒரு முறை விற்காமல் வேற என்னெல்லாம் பண்ணால் இதை சரி பண்ண முடியும் அப்படியாக நீங்கள் சிந்திக்கும்போது ஒரு வாய்ப்பு, இது நாள் வரைக்கும் தெரியாத ஒரு ஆங்கிள் வந்து ஓப்பன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக இருந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை அடைய முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குழந்தைகள் அதிர்ஷ்டமானவர்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வம் இந்த இடத்துல இருந்து மனசுக்கு குதூகலம் கிடைக்க பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மனசில் எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால் சரியாகும். உடலில் உபாதைகள் இருந்தால் மீண்டு வரலாம். கடன் பிரச்சனை அழுத்தம் கொண்டு கொண்டு கொடுத்து கொண்டு இருந்தால் அதை எப்படி சரி செய்வது என்பதை தெரிந்து கொள்ளலாம். நல்லா படிக்க முடியும், வேலையில் உற்சாகமாக இருக்க முடியும், பிஸ்னஸில் இன்னும் நல்ல இன்வால்மெண்ட் உங்களுக்கு வரும். இன்றைய நாள் வந்து உங்களுடைய அனுபவமும் அறிவும் புண்ணியமும் துணையாக இருக்கப் போகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண விஷயத்தில் மிகச் சரியாக இருக்க வேண்டியது அவசியம். கவனக்குறைவை தவிர்க்கணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உங்களுடைய பேச்சின் மூலமாக நல்லது நடக்கப் போகிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை விடுப்பு நாள், ஓய்வு ஓய்வு நாளுன்றதுனால ஏதாவது ஒரு பெரிய பெருமாளை போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.